அங்க போய் உட்காந்துங்கன்னு நீங்க பாட்டுன்னு எழுதி கொடுத்ததை பிளாஸ்ட்ன்றீங்க. நீங்க பிளாஸ்ட் அவ்வளவுதான். பிளாஸ்ட் பிளாஸ்ட் நீங்க பாத்தீங்களா? பிளாஸ்ட் முடிஞ்சிடுச்சு.
விஜய் தான் பிளாஸ்ட் ஆவார்னு சொல்றீங்களா?
ஆமா, எங்க
சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
தற்கூரின்னு யார் சொன்னதுங்க உங்களை? ஒரு தலைவன் போய் அங்க அந்த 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 வார்த்தையை பேசலாமா? தற்கூரின் மாதிரி எடப்பாடி உங்களுக்கு தற்கூ தற்கூரினாரா? மு க ஸ்டாலின் உங்களுக்கு தற்கூரினாரா? இல்ல உதயநிதி தற்கூரினாரா?
அவர் திமுகவை தானே சார் சொல்றாரு.
எங்க தற்கூரின்னு யார் சொன்னது?
திமுக தரப்பு தான் சொல்றாங்க.
யாரு?
ஏன் ரகுபதி கூட நேற்று சொல்லியிருந்தாரு.
ஒரே ஒரு அமைச்சர். எங்க திமுகவுடைய ஐடி விங் தான் உங்களை வந்து தற்கூரின்னு சொல்லி உங்களை வந்து மைண்டை வந்து எப்படின்னு சொல்றாங்களா, டைவர்ட் பண்றாங்க. ஒரு IT wing கதையை போய் அங்க மேடையில பேசலாமா ஒரு தலைவன்?
மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா? அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க.
உன் கூட இருக்கிற ஒருத்தன் கூட பூஸ்லியா அந்த மாத்திரம் தான் அந்த ஆளும் பாண்டிச்சேரி சாராய வியாபாரி, அந்த ஆளுக்கும் அறிவு கிடையாது. ஆகவே உங்களுக்கும் அறிவு கிடையாது. அண்ணன் திருமாவளவன் அவர்களே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதனா இருக்குதா? அதாவது இன்றைக்கு வந்து தேசிய புலனா புலனாய்வுடைய அந்த கிரைம் பிரான்ச் ஒரு விகிதத்தை வந்து நீ கொடுத்திருக்கிறாங்க. தமிழகத்தில் உள்ள அத்தனை ஓட்டு வங்கியாளர்களையும் இவங்களை வந்து எல்லா ஓட்டையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரையை மக்களுக்கு புகுத்தும் வண்ணமாக இன்னும் அந்த மண்ணாங்கட்டி போல அண்ணன் திருமாவளவன் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே பிரதமர் அவர்கள் போன பிற்பாடு இவர் பர்மிஷன் கேட்கிறாருன்னா மக்கள், நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் யார் பைத்தியக்காரன் என்று சொல்லி.
என்ன காரணத்துக்காக அனுமதி கேட்கிறார் அங்க டெல்லி போய் பார்க்க?
கோவை மாநகரத்துல மெட்ரோ இஷ்யூ ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மையினர் அணி சமூக ஊடக மாநில பொறுப்பாளர் சாமுவேல் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே கமிஷன் இல்லாத எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதுல முக்கியமா வந்து திமுகவினரை வந்து ரொம்ப அதிகமாக இந்த செயல்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு நயினார் அவர்கள் குற்றம் சாட்டிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு ஒரு சம்பவம், நீ கமிஷன் கொடுக்கல அப்படின்னா உன்னை நோண்டிடுவேன், உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதா, அமைச்சர்கிட்ட சொல்லி உன்னை வேற மாதிரி பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து மிரட்டல் அதிகமாக விடுத்திருக்காங்க கமிஷன் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக. இந்த செயல் வந்து அதிகமாகவே திமுகவில் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து பப்ளிக்காவே வந்து இந்த ஒரு செயல் வந்து வெளியே வெளியாகிக்கிட்டு இருக்கு. இதை நீங்க பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு சார்? ஏன்னா நயினார் அவர்கள் சொல்லியிருக்காரு, திமுகனாவே கமிஷன் மாடல் தான், அது வந்து கடமையை செய்யாது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு சார். இதை பத்தி உங்களுடைய கருத்து?
குறிப்பாக எங்களுடைய பாஜகவின் மாநில தலைவர் இன்றைக்கு தன்னுடைய பிரசாரத்தின் மூலமாக எத்தனையோ சதவீதம் ஓட்டை இன்றைக்கு உயர்த்தியிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் மூலமாக உயர்த்தினார். இன்றைக்கு இப்போ இருக்கிற பிரசன்ட் மாநில தலைவர் அண்ணன் அவர்கள் ஆங்காங்கே சென்று சிறப்பு கிராம சபை கூட்டத்தை நடத்தி, இதற்கு முன்பதாகவே ஒரு குழு செட் செட்டப் பண்ணி எந்தெந்த தொகுதிக்கு போகிறாங்களோ எல்லா இடத்திலும் அங்கே இருக்கிற நல்லதை கெட்டதை, மக்களுக்கு என்ன தேவை, இந்த திமுக அரசு கோரிக்கைகளை என்னெல்லாம் செய்ய செய்ய தவறி இருக்கிறது எல்லாத்தையும் கையில் எடுத்து இன்றைக்கி ஓப்பனாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிற ஒரு மிகப்பெரிய தலைவராக இன்றைக்கு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நா நாகேந்திரன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு போராயுதமாக இந்த தமிழகத்திலே மாறியிருக்கிறார். அந்த வகையில் அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு ஒரு உண்மையான வார்த்தை தான். திராவிட முன்னேற்ற கழகம் அது முதலமைச்சரிலிருந்து திமுகவினுடைய அடிமட்ட கவுன்சிலராக இருக்கிறான் பாருங்க, அவன் கூட இன்னைக்கு கட்டிங் வாங்காம மக்களுக்கு தேவையான நல்லதை செய்யவே மாட்டான். ஒரு சின்னதாக ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாய் வருகிற குழா தண்ணி, அந்த அந்த குழா போடுவதில் கூட நாங்கள் தான் போடுகிறோம் என்று சொல்லி வீட்டுக்கு இரண்டாயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் வரை அங்க இருக்கிற பிரசன்ட் தலைவர் வாங்குறான். அப்போ பாருங்க, முதலையும் வாங்குது, சாதாரண பூனையும் வாங்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இந்த உதன் உதனுடைய பிரிட்ஜை கூட நம்ம இப்போ பிரிட்ஜு கட்டுறாங்க உதனியில். அந்த பிரிட்ஜை பார்த்தோம்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கிற அமௌண்ட்டு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இவர்கள் எப்படி கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கிற அந்த கட்டமைப்புக்கு மீறி இவர்கள் வந்து உள்ளே ஏசி போடணும், உள்ளே வந்து அப்போ தான் இவங்களுக்கு வந்து கமிஷன் அதிகமாக கிடைக்கும். அதில் வந்து ஏசி போடுவதற்கான அந்த அந்த தன்மையை அவர்கள் வந்து கொடுக்கல முதல்ல அந்த வ வரைபடத்தில். ஆனால் திமுகவினுடைய டெண்டர் எடுத்த அந்த கைகூலிகள், அந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் உள்ள ஏசி போடுங்க, உள்ள நாலஞ்சு கடையை கடையை வந்து விரிவாக்கம் செய்யுங்க, அப்பதான் இவர்களுக்கு தேவையான கமிஷன் கண்டிப்பாக வரேன்னு சொல்லி இன்றைக்கு அமைச்சர் பெருமக்கள், ஏனென்றால் தேர்தல் நெருங்குகிறது, கோபாலபுர கோபாலபுரத்தினுடைய குடும்பம் கமிஷன் வாங்குங்கள் என்று சொல்லி இவர்களை கட்டாயப்படுத்துகிறது. எப்படி செந்தில் பாலாஜியை கட்டாயப்படுத்தி சிறைக்கு இவர்கள் அமைச்சார்களோ, பொன்முடியை எப்படி கட்டாயப்படுத்தி வழக்கிலே சிக்க வைத்தார்களோ, கே என் நேருவை எப்படி கட்டாயப்படுத்தி இடியிலே சிக்க வைத்தார்களோ, அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருமகன், அதாவது சபரீஸ்வரனாக இருக்கட்டும் அல்லது சின்னவராக இருக்கட்டும், திமுகவினுடைய அடிமட்ட கவுன்சிலிருந்து, தலைவரிலிருந்து, வார்டு மெம்பர்களிருந்து எல்லா எல்லா கட்சியும் இவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இவர்களை விட்டால் இவர்கள் எழுந்து கூட நின்று மற்ற தேர்தலை ஜெயிப்பதற்கு சாத்தியமே இல்லை. ஆகவே எப்படியாவது மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி சுரண்டி நீங்கள் ஒரு ஒரு சாதாரண ஒரு கேபிள் கனெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு பழுப்பு புதைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஐ அஃபிஷியலாக டெண்டர் கால் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு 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 பால் கடை டெண்டராக இருக்கட்டும், எல்லாவற்றிலையும் இன்றைக்கு திமுகவினுடைய அரசு கட்டிங் வாங்கினதை இன்றைக்கு பக் அதாவது பப்ளிக்லேயே இன்றைக்கு மக்கள் எல்லாம் வெகு தூரத்தில் அப்போ வந்து ஃபோன் கிடையாது, எல்லாம் பேப்பரில் தான் படித்து பார்த்தோம். இன்றைக்கு அப்டேட்டை வந்து மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த அமைச்சர்களுக்கு இது ஒரு மிக வெட்கக்கேடான சாபக்கேடான ஒரு காரியமாக பார்க்க.
மோடி அவர்கள் கிட்ட ஸ்டாலின் அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, நான் வந்து உங்களை மீட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி.
இப்போ எப்போ கேட்டாருங்க அவர்? என்னங்க அவர் கோயம்புத்தூர் வந்ததுக்கு தெரியாதா?
இல்ல அதுதான் இப்போ பத்தொன்பதாம் தேதி மோடி அவர்கள் வந்துட்டு போனாரு, இவரு நாங்க ரெடியா இருக்கோம் உங்களை பாக்குறதுக்கு அப்படின்னு அவர் போனதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு. ஆனா அமித்ஷா அவர்கள் உடனடியாக நீங்க கிளம்பி ஆஹ் டெல்லி வாங்க அப்படின்னு மாநில தலைவர் நயினார் அவர்களை வந்து ஆஹ் அனுமதி கேட்டது ஆளும் கட்சி. ஆனா இவரை வந்து மீட் பண்றதுக்காக வந்து உடனடியாக வர சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்திற்காக வந்து மாநில தலைவர் டெல்லி போயிருக்காரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை, மாநில தலைவர் மாத்திரமல்ல, இதில் இதில் வந்து அண்ணாமலையார் அவர்களும் அந்த குழுவிலே வந்து அடங்கியிருக்கிறார்.
ஆஹ்
ஏனென்றால் இது அரசியலுடைய ஒரு யுகமாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நெருங்க நெருங்க போகிறது.
ஏன்னா பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருவதாக ஒரு செய்தி இருந்தது. அவர் வந்தா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. ஆனா இப்போ இந்த நிலையில் இங்க இருந்து மாநில தலைவர் அங்க வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய நிலையில ஆஹ் ஸ்டாலின் அவர்களும் அனுமதி கேட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் அங்க போயிருக்கிறாங்க அப்படின்னா
ஸ்டாலினுக்கு அனுமதி மறுப்பது என்னன்னா, ஸ்டாலின் வந்து ஒரு கையால் ஆகாத முதலமைச்சராக நான் பார்க்கிறேன். கோவை விமான நிலையத்தில் கண்டிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமரை அங்கே வரவேற்றுத்தான் ஆகியிருக்க வேண்டும். ஏனென்றால் அது ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் ப்ரோக்ராம், கட்டாயம் ஒரு வேளாண் துறையை சார்ந்தது.
அது கட்டாயம்.
இவர் அங்கே போய் வந்து அந்த துறையில என்ன இவர்களுக்கு தேவை என்று சொல் சொல்வதெல்லாம் கண்டிப்பாக பேசியிருக்கலாம். இங்கே தவிர்த்து விட்டு போன முறை அவர் கொடநாடு சென்று விட்டார். அதற்கு முன் முந்தின முறை வந்து காஃபி கொட்டைக்கும் டீ கொட்டைக்கும் வித்தியாசம் தெரியாம காஃபி கொட்டையில போயிட்டு இது டீ கொட்டியான்னு சொல்லி கேட்டு அப்படியெல்லாம் மோடி இங்கே வரும்போது பயந்து போய் ஒளிந்து கொண்டவர். பிரதமர் அவர்கள் போன பிற்பாடு இவர் பர்மிஷன் கேட்கிறாருன்னா மக்கள், நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கு இருக்கிறார்கள், யார் பைத்தியக்காரன் என்று சொல்லி.
என்ன காரணத்துக்காக அனுமதி கேட்கிறார் அங்க டெல்லி போய் பார்க்க?
கோவை மாநகரத்தில் மெட்ரோ இஷ்யூ ஓடிக்கொண்டிருக்கிறது, அதற்கு நிதியை வந்து தரல. ஏற்கனவே இவர்கள் வந்து சென்னையில் வந்து இருநூறு கோடி ரூபாய் மெட்ரோவில் ஊழல் செய்திருக்கிறார்கள், அதற்கான வழக்கம் வந்து போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையில இங்க வந்த, அதாவது கைக்கு வந்த ஒரு பழத்தை விட்டு விட்டு பாரத பிரதமர் தமிழகம் வரும்போதெல்லாம் போய் ஓடி ஒளிந்து கொண்டு போன பிற்பாடு இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி பேப்பர் எடுத்துக்கொண்டு யாரோ எழுதி கொடுப்பதை இவர் போஸ்ட் போஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் அரசியல் சாணக்கியன் எங்களுடைய அமித்ஷா அவர்களை இன்றைக்கு சந்திக்க இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய விகம், அதாவது ஒட்டுமொத்த மத்தியின் மத்தியினுடைய தலைவர்களும் இன்றைக்கு தமிழகத்திலே படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். முதலாவது பாரத பிரதமர் வந்து இருக்கிறார், தமிழகத்தை நோக்கி வரப்போகிறார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய பாஜக அதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறுவதற்கு ஒரு சிறந்த ஆலோசனை குழுக்கு இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் சென்றிருக்கிறார்.
இப்போ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நீங்க அங்க போறதுக்கு காரணமே வேற, ஏன்னா மெட்ரோ திட்டம் வந்து அதிமுக ஆட்சியில தான் வரும் அப்படின்னு ஆஹ் நம்மளுடைய எம்எல்ஏ அவர்கள் வானதி ஸ்ரீனிவாசன் சொல்லியிருந்தார்.
அது அது ஒருவேளை கண்டிப்பா வந்து அது ஒரு தேர்தல் அறிக்கையா கூட இருக்கலாம்ல. ஏன்னா இவ்வளவு நாள் கிடப்பிலே போட்டப்பட்ட இவர்கள் வந்து கணக்கை சரியா தரல. ஏன்னா அது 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 கடக்க வேண்டிய கணக்குகள் எல்லாம் இன்றைக்கு வந்து தமிழகத்தினுடைய அரசு கணக்கு பொய்யா கொடுத்திருக்கிறது. நடைபெற்று இருக்கிற டெண்டர் கால்ஃபர்லையும் ஊழல் இருக்கிறது. ஆகவே அதை கிடப்பிலே போட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக கோவை மாநகராட்சி மக்களுக்கு ஒரு மகத்தான திட்டத்தை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு மிகப்பெரிய விரிவாக்கத்தை கண்டிப்பாக அக்கா வானதி சீனிவாசனுடைய தலைமையிலே கொண்டு வருவார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
இப்ப நயினார் அவர்கள் அங்க போயிருக்கிறதுக்கும் இப்போ இவர் அண்ணாமலை சொல்வதற்கும் வந்து நிறைய வந்து ஆஹ் ஒரு செய்திகள் வந்து எப்படி இருக்குன்னா, இவர் கேட்கறது இவரை காப்பாத்திக்கிறதுக்காக ஸ்டாலின் அங்க போய் பர்மிஷன் கேட்கிறாரு. நயினார் அவர்கள் அங்க போயிருக்காரு அப்படின்னா அமித்ஷா அவர்கள் இங்க ஏதாவது அவங்களுக்கான செய்திகள் சொல்லி அனுப்புவாரு. இந்த மாதிரியான கூட்டணிகளுக்கான வேலைகள் என்ன விஜய் பேசியிருக்காரு இல்லையா, அதற்கான ஏதாவது வேலைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இருக்கு.
இல்லை, அதற்கான அதாவது திமுக கூட விஜய் கூட பேசு பேசுவதற்கு எங்களுக்கு வந்து அவசியம் கிடையாது.
ம்.
ஏனால் அவர்களுக்கு வேண்டும் என்று வேண்டுமானால் அவர்கள் நேரடியாக போய் பேசப் போகிறார்கள். துபாயிலிருந்து நேரடியாக சின்னவர் சின்னவர் சென்றார். அது தமிழகத்தினுடைய ஊடகம் அன்றைக்கெல்லாம் மறைத்து விட்டது. அது நம்மை போன்றவர்களுக்கு தெரியும். ஆகவே இவர் அமித்ஷாவை பார்க்க போல பிரதமரை பார்ப்பதற்கு சின்னவர் சின்னவர் சென்றதெல்லாம் நம்ம ஊடகத்துல தொலைக்காட்சியில் நம்ம பார்த்தோம்.
துபாயில இருந்து அமித்ஷாவை பார்க்க போனாரு. ஆஹ்
ஆனால் தமிழக ஊடகம் அதை மறைத்து விட்டது. ஆகவே இவர்களுக்கு தேவை என்று சொன்னால் இவர்கள் இவர்கள் போவார்கள். ஆனால் எங்களுடைய மாநில தலைவர் இன்றைக்கு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய அரசியல் யுகத்துக்காக தமிழகத்திலே அரசியல் மாற்றம் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த குழு மூலம் பேசுவதற்கு சென்றிருக்கிறார்.
இப்போ நீங்க அரசியல் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இல்லையா, ஆனா ஆஹ் திருமாவளவன் சொல்றாரு அதிமுக பாஜக ஏதாவது ஜெயலலிதா இருக்கும் பொழுது இந்த கட்சி உள்ளேயே நுழைய முடியல, ஆனா இன்னைக்கு அதிமுகவோட சேர்ந்துக்கிட்டு பாஜக உள்ள நுழைஞ்சிடுச்சு. ஆனா இத இவ
யார் சொன்னது உள்ள யார் சொல்றது? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.
அதிமுக அதிமுகவுக்கு நான் ஒரு எச்சரிக்கை செய்யறேன், ஜாக்கிரதையா இருந்துக்குங்க, பாஜகவும் ஆர் எஸ் எஸ் வந்து உங்களுடைய கட்சியவே அழிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு.
எங்களை விட நேற்று எஸ்ஐஆர் உடைய ஆர்ப்பாட்டத்தில் பாத்தீங்களா, பாஜக காரனை விட பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் பற்றியும் சங் பரிவார்கள் பற்றியும் மிக நேர்த்தியாக நேற்று பேசியிருக்கிறார். அது முழு காணொலியும் கொஞ்சம் பாருங்களேன். எஸ்சிஆரை பற்றி கண்டன ஆர்ப்பாட்டம் வைத்தவர் அண்ணன் திருமாவளவன் எஸ்சிஆரை பற்றி சொல்லவே இல்லை. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்தில் உள்ள அத்தனை ஓட்டு வங்கியாளர்களையும் இவங்களை வந்து எல்லா ஓட்டையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரையை மக்களுக்கு புகுத்தும் வண்ணமாக இன்னும் அந்த மண்ணாங்கட்டி போல அண்ணன் திருமாவளவன் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே பாஜகவுடைய வாஜ்பாய் கூட்டணியில் தான் இவர் ஜெயித்தார் என்பதை அண்ணன் திருமாவளவன் மறந்துவிடக் கூடாது. இன்னும் காணொலி காட்சிகள் இருக்கிறது. தாமரை சின்னத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் திருமாவளவன் போன்றவர்களும் ஓட்டு கேட்டார்கள். அண்ணன் முதல் முதலில் ஜெயிச்சது பாஜகவுடைய கூட்டணியில் தான். தமிழக மக்கள், நாட்டு மக்கள் கண்டிப்பாக மறக்க மாட்டார்கள். எங்களை விட சிறப்பாக பாஜகவுக்கு நேற்று பிரசாரம் செய்தார் அவருடைய தொண்டர்களுக்கு. பாஜக காரன, ஆர் எஸ் எஸ் காரன, சங் பரிவார் காரன சாதாரணமா நினைச்சு கொள்ளாத. அதுல ஒரு சில பேர் ரெண்டு மூணு பேர் சும்மா எம்எல்ஏ வந்தா போதும்னு இருப்பான். ஆனா இவர்கள் எல்லாம் கொள்கை கொள்கை பிடிப்பை சார்ந்தவர்கள், சித்தாந்தத்தை கரெக்டாக கைப்பிடிக்கிறவர்கள். எம்எல்ஏ ஆனா கூட தங்களுடைய கட்சி என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லி தன்னுடைய தோழர்களுக்கு, தன்னுடைய தொண்டர்களுக்கு மேடை போட்டு அட்வைஸ் செய்த அண்ணன் திருமாவளவனுக்கு வாழ்த்துக்கள். எஸ்சிஆரை பற்றி ஒன்று கூட அவர் பேசவில்லை, அவருக்கு எஸ்சிஆர் பற்றியும் தெரியவில்லை.
அரசு அதிகாரிகளை உங்களுடைய கடமையை நீங்க சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அமித்ஷாவும் மோடியும் வந்து அவ்வளவு நேர்மையானவர்களா, சந்தேகமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியில திருமா அவர்கள் பேசியிருக்காரு.
நேர்மையானவர்கள் தான். ஒரே ஒரு தவறை சொல்ல சொல்லுங்க. இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் மீது ஒரே ஒரு குற்றச்சாட்டை அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும் அல்லது இந்திய தேசத்தில் இருக்கிற அத்தனை தலைவர்கள் நான் கேட்கிறேன், அமித்ஷா அவர்கள் மீதும் பாரத பிரதமர் மீதும் இன்றைக்கு இப்பொழுது ஏதாவது ஒரு ஊழல் செய்திருக்கிறார்கள், அவர்கள் மீது ஒரு வழக்கு இருக்கிறது என்று சொல்லி ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்க சொல்லுங்களேன். அண்ணன் திருமாவளவன் சொல்றேன், ஒன்றுமே சொல்ல முடியாது, கண்டிப்பா சொல்ல முடியாது.
சவால் விடுறீங்க, சவால் விடுறீங்க.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று ஆர்ப்பாட்டம் போட்டிய அண்ணன் திருமாவளவன் அவர்களே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதனா இருக்குதா? அதாவது இன்றைக்கு வந்து தேசிய புலனா புலனாய்வுடைய அந்த கிரைம் பிரான்ச் ஒரு விகிதத்தை வந்து நீங்க கொடுத்திருக்கிறாங்க. அதாவது பட்டினத்தை சேர்ந்த மக்களுடைய குற்றங்கள், அதாவது அது பாலியல் தொந்தரவா இருக்கட்டும் அல்லது ஆணவ படுகொலையா இருக்கட்டும், தமிழகத்தை தமிழகத்தை தான் அதிகமாக நடந்திருக்கிறது என்று சொல்லி முந்தானத்து ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களால மு க ஸ்டாலினுடைய அரசையும் முதலமைச்சரையும் அல்லது சட்ட அந்த கையில் இருக்கிற அமைச்சர்களையும் ஒரே ஒரு வார்த்தை நீங்க கூட்டணி விட்டு வெளியே வெளியே வர தேவையில்ல. உங்களால ஒரே ஒரு வார்த்தை வெக்கனியா கேட்க துப்பு இருக்கிறதா? இதே மகாராஷ்டிராவிலையும் இல்ல குஜராத்லயோ பாஜக ஆளுங்கின்ற மாநிலத்தில நடந்திருந்தா மேடை போட்டு பேசியிருப்பீங்களா? நேத்து எஸ்சிஆர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினீங்களே, முழுக்க முழுக்க டீச் பண்ணீங்க. அதுல வந்து எஸ்சிஆர் பத்தி நீங்க சொல்லவே கிடையாது. அந்த மீட்டிங்ல கூட ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுதோ தெரியலன்னு தெரியல, இந்த இந்த கிரைம் பிரான்ச் வந்து தமிழகத்துல வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லுது. அதை நீங்க கொஞ்சம் கண்ணை கண்ணை திறந்து பாருங்கன்னு சொல்லி கேட்க துப்பு இல்லா துப்பு இல்லாத மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன். ஏன்னா சில பேர் வந்து அண்ணன் நீங்க அண்ணனை நீங்க வந்து நீங்க வந்து தவறுதலா பேசுறீங்க, நாங்க ஏன் தவறுதலா பேசுறோம்? இப்படிப்பட்ட காரியத்தை நீ தட்டி கேட்டா சமூக ஊடகத்துல பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அண்ணன் பேசவும் மாட்டுறாரு. போன வாட்டி நாலு சீட்டு சீட்டு வந்து கொடுத்தாங்க, இந்த வாட்டி பாஞ்சு சீட்டு கேட்டுங்கிறாரு. அந்த சீட்டு பேரத்தில் தான் இருக்கிறார். தலித் மக்கள் எப்படி பாடுபடுகிறார்கள் என்று என்பதை திருமாவளவன் எனக்கு மறந்துவிட்டு தன்னுடைய கட்சியினுடைய கலெக்ஷனையும் இன்றைக்கு நீங்க மேடைகளிலே பாருங்களேன், அண்ணன் சொன்னா கட்டுக்கட்டா இந்த பனையூர் பாபுல இருந்து பாலாஜியில இருந்து அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் எம்பி ரவியில இருந்து எல்லாம் கட்டுக்கட்டா வந்து பணத்தை கொண்டு வருவாங்க. இந்த பண பண கலெக்ஷன்லயும் சீட்டு பேரத்திலையும் உன்னி உன்னிப்பா இருக்கிற தலித் தலைவர் என்று சொல்லி மாறை தட்டி கொண்டிருக்கிறார். இவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பட்டியலின மக்கள் சிறந்த பாடத்தை புகுட்டுவார்கள்.
சார், இன்னைக்கு எல்லா கட்சியும் அடி தனித்தனியாக பிரச்சாரத்திற்கு கிளம்பிடுச்சு. ஒரு சின்ன சின்ன கட்சிகள் கூட பிரச்சாரத்துக்கு கிராமம் ஏரியா வாரியா போயிட்டு இருக்காங்க. ஆனா திமுக மட்டும் ஆஹ் பாத்திரங்கள், புடவைகள் அப்படின்னு தனித்தனியா நிறைய பொருட்கள் வந்து ஆஹ் திட்டத்திற்கான தேவைகள், அதாவது மக்களை சந்திக்க நாங்க போறோம் அப்படின்னாவே அவங்களுக்கு தேவையானதை கையில கொடுத்துதான் நாங்க சந்திப்போம் அப்படின்னு வந்து அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜியினுடைய தலைமையில நிறைய பாத்திரங்கள், ஆஹ் பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சிருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டி.
அந்த பாத்திரம்லாம் ஏன் சொல்லிக் கொடுக்குறாங்க? அவர்கள் ஓட்டு கேட்க போகும்போது,
இல்ல இவ்வளவு நாட்கள் வந்து மக்களை சந்திக்க நாங்க போறோம், அது வந்து பொங்கல் டைம் வேற வருது, அதனால அந்த நேரத்தில் வந்து நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு. இது பொங்கலுக்காகவா இல்ல எலெக்ஷனுக்காகவா?
அவர்கள் தேர்தல் நேரத்துல ஓட்டு கேட்க போகும்போது அவர்கள் கொடுக்கிற அந்த அண்டாவிலையும் குண்டாவிலையும் அடிப்பதற்கு நல்ல வசதியாக இருக்கும். மக்கள் கண்டிப்பாக திமுகவினுடைய அந்த அந்த பிரதிநிதிகளையும் ஓட்டு கேட்க போறவங்களையும் கண்டிப்பா இவர்கள் கொடுக்கிற அந்த அண்டாவிலையும் குண்டாவிலையும் கண்டிப்பாக அடிப்பார்கள்.
யார் அடிக்கிறதுக்கு?
இதுல நீங்க கண்கூடாக பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்றைக்கே வந்து ஒரு அமைச்சரை வந்து சிறைப்படுத்திருக்கிறாங்க.
இல்ல வன்முறையை தூண்டுற மாதிரி சொல்றீங்க.
இல்ல, இது வன்முறை கிடையாதுங்க. மக்கள் அந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறாங்க. இவர்கள் சொன்னதை ஒன்று கூட செய்யாத இந்த திமுக திமுக அரசு ஒன்று கூட சரியாக செய்ய செய்யவில்லை. இவர்கள் செய்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், விளம்பரம், அவ்வளவுதான். எங்க பார்த்தாலும், அது சென்னையா இருக்கட்டும் தமிழகமா இருக்கட்டும், எங்க பார்த்தாலும் அப்பாவுடைய புகைப்படத்தை வைத்து வைத்து இல்ல இப்ப இப்ப கூட ஒரு அறிக்கை எடுக்கிறாங்க, உடன்பிறப்பே வா என்று சொல்லி ஒரு அங்க பாத்தீங்கன்னா நம்மளை விட அது ஷூட்டிங், அந்த ஷூட்டிங் செட்டப்லாம் பிரம்மாண்டமா போட்டு டேக் ஆக்ஷன் ஓகே என்று சொன்ன காணொலிலாம் முன்னேறத்தை நம்ம பார்த்தோம். அப்படி இவர்கள் வந்து ஷூட்டிங், அதாவது இப்ப இவர் வந்து உண்மையாக முதலமைச்சரா, அவர் த இவர் தகப்பனார் இருக்கும்போது இவருக்கு பதவியே தரல. இவர் நன்றாக நடித்திருந்தால் மிக சிறப்பான நடிகராய் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் கண்டிப்பாக ஆயிருப்பார். அந்த வகையில மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்க இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஒருத்தன் கூட ஓட்டுக்காக போக முடியாது. நீங்க இந்த ஓஎம்ஆர்ல எடுத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஊர் பஞ்சாயத்துங்கள்லாம் திமுக தலைவர் இருக்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி மக்களை ஏமாற்றி நாங்கள் வந்தா இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லி ஏமாற்றி தேர்தல் அறிக்கை கொடுத்து ஜெயிச்சதோ, அதே போல இந்த திமுக காரன் எல்லாம் இருக்கிறான். ஒரு நீர்நிலை புறம்போக்குல, எங்க ஊர் பக்கத்துல எல்லப்பன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறார், நீர்நிலை புறம்போக்குல வீடு கட்டி இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி பாமர மக்களை ஏமாத்தி இன்றைக்கு ஜெயித்தவங்க எல்லாம் இருக்கிறான். ஏன்னா நீர்நிலை புற புறம்போக்குக்கு பட்டாவே தரமாட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் திமுகவில் இருக்கிறாங்க. ஆகவே இவர்கள் எல்லாம் மக்கள் வந்து எப்போது தேர்தல் வரப்போகிறது என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையாகவே சொல்கிறேன், சென்னையில் இருக்கின்ற அத்தனை கோட்டையிலும் திமுக கோட்டையில ஓட்டை விழுந்து விட்டது. இன்றைக்கு பெரும்பான்மையாக பாஜகவினுடைய கூட்டணி சிறப்பாக ஒரு ஒரு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் எடப்பாடியார் தேர்தலை அவர் விகித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய மாநில தலைவரும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆங்காங்கே தொண்டர்கள் திண்ணை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான முறையில ஓட்டு விகிதம் கண்டிப்பாக திமுகவை வீழ்த்துவதற்கு ரெடியாக இருக்கிறது.
ஆனா கூட்டணி அங்க பலமா இருக்கு. உங்களுடைய கூட்டணியில் பலமாகவே இல்லையா திமுகவில்?
எங்க பலமா இருக்குது? எங்க பலமா இருக்குது? நீங்க தி திமுகவுடைய கூட்டணி பலமா இருக்குதுன்னு சொல்லி சொல்றீங்க. இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையே அங்க ஆரம்பிக்கல. இன்னைக்குதான் காங்கிரஸ்ல ஐவர் குழு போட்டிருக்காங்க ப சிதம்பரத்தினுடைய தலைமையில.
ஆமா,
இன்னும் பேச்சுவார்த்தையே அங்க ஆரம்பிக்கல. இவர்கள் வந்து குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிந்தவர்களும் அந்த சபரீஸ்வரன் அவர் டைரக்டா ராகுல் காந்தியோடும் தொலைபேசியில தொடர்பு கொள்ள ஒரு ஆளு. இருபத்தஞ்சு சீட்டு முடித்ததாக ஒரு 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 கணக்கு வருகிறது.
காங்கிரஸ்க்கு இருபத்தஞ்சா
காங்கிரஸுக்கு இருபத்தஞ்சு சீட்டு கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஏன்னா போன வாட்டி கொடுத்த சீட் தான்.
பதினொன்னு குடுக்கறதே பெருசு அப்படின்னு பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் சொன்னாங்க, முடிவுக்கு அப்புறம்.
அதாவது காங்கிரஸ் போயிடுச்சுன்னா திமுக வந்து திரும்ப, அதாவது காங்கிரஸ் போனால் கண்டிப்பாக அவர்களோடு கூட விசிகாவும் போவதற்கு ஒரு வழி இருக்கிறது.
ம்.
ஏனால் இவர்கள் தனித்து விடப்படுவார்கள். என்றைக்குமே திமுக வந்து தனித்து நின்று போட்டியிட்டதாக சரித்திரமே கிடையாது.
கையை கை கழுவி விடுறதுக்கான எல்லா எதிர்பார்ப்புகளையும் வந்து எல்லா செயல்களையும் திமுக செய்வதாக ஒரு செய்தி இருந்தது.
காங்கிரஸ் திமுக விட்டு போகவே போகாது.
ம்.
காங்கிரசுக்கு எங்கேயுமே ஓட்டு வங்கி கிடையாது. காங்கிரஸ் திமுக விட்டே போகாது. ப சிதம்பரம் ஜெயித்ததும் காங்கிரஸால் தான். ஆஹ் அவருடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் சிதம்பரம் ஜெயிச்சதும் திமுகவால் தான். ஆகவே திமுக விட்டால் காங்கிரசுக்கு வேற வழியே கிடையாது. காங்கிரஸ் எங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
தாபிக்க பக்கம் போவாங்க.
தாவேக்காக்கு போவாங்களா?
ம்.
தவெக தனித்து நின்று போட்டிட்டு பிரசாந்த் கிஷோர் அன்றைக்கு எப்படி மண்ணை கவ்வினாரோ அதே போல விஜய் அவர்கள் கண்டிப்பாக மண்ணை கவ்வுவார். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. காஞ்சிபுரத்தினுடைய மீட்டிங்ல நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க? அதுதான் ரொம்ப சிறப்பா நடந்தது.
எங்க சிறப்பானது?
ம்.
மக்களுக்கு அவர் என்ன சொன்னார்? ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க நீங்க.
என்ன சார் சொன்னாரு? அவர் வந்து கார் வாங்கி தரேன் சார்.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் அதுவா?
அவர் ஒரு நடிகர், அவர் வந்து அவரோட டயலாகையும் பேசணும்ல சார்.
ஆஹ் அவர் மேடை போட்டு நடித்தார். மூணு மாசத்துக்கு அப்புறம் நீங்க மேடையில பேசுறீங்க. நாட்டு மக்கள் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலே என்ன வாக்குறுதி கொடுத்தாரு?
அவர்தான் வாக்குறுதிகள் சொன்னாரே,
யாரு வீட்லயும் வண்டி இல்லையா?
பெண்களுக்கான பாதுகாப்புகளை வந்து நாங்க உறுதி செய்வோம், ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க போறத வந்து கண்டிப்பா வந்து அரசு மருத்துவமனைகளுக்கு போறதுக்கு மக்கள் பயப்படுறாங்க, அந்த பாதுகாப்பையும் அதனுடைய சுகாதாரத்தையும் வந்து நாங்க மேம்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கார் வாங்குறதுக்கு நிரந்தரமான வீடு, ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி
பா, அமெரிக்கா பொருளாதாரத்தையே மிஞ்சிட்டார். காரு கொடுப்பாரு அவரு?
இல்ல, அதற்கான அதாவது ஆஹ் இப்போ இன்னைக்கு எதுக்குமே வழி இல்லாம இருக்கிறவங்களோட வருமானத்தை மேலோங்க செஞ்சு அதுக்கப்புறம் இப்போ கார் இல்லாதவங்க, பைக் இல்லாதவங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அதற்கான வருமானத்தை இல்ல அதுக்கான வருமானத்தை இல்லாதவங்களும் இருக்காங்கல்ல, உம்
பைக் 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 யாரு பைக் யாரு வீட்டுல இல்லைங்க. சரி, அவர் வீடு தரேன்றாரு. என் வீட்டுல அஞ்சு பேர் இருக்கிறான். அஞ்சு பேருக்கும் வீட்டு வீடு தந்துருவாரா? இல்ல பைக் தரேன்றாரு.
அதற்கான வருமானத்தை தானே வந்து வாழ்வாதாரத்தை உருவாக்குவேன்னு சொல்றாரு.
எப்படி வருமானத்தை உருவாக்குவான்னு கேக்குறேன். எப்படி வருமானத்தை உருவாக்கு, எப்படி வாழ்வாதாரத்தை உருவாக்குங்க? நீங்க பீகார்ல இப்படிப்பட்ட பொய்யான வாக்குறுதியை கொடுத்து தான் மக்கள் எல்லாம் நம்பாம புரியுதுங்களா? நிதிஷ்குமாருக்கு ஓட்டு போட்டு பாஜக உடைய கூட்டணிக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு மகத்தான வெற்றியை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க மேடையில நின்று சும்மா அந்த பொய் பிரச்சாரத்தெல்லாம் பண்ணக்கூடாது. அங்க இருக்கின்ற ஒரு கோடி பேருக்கு தான் பேசுறீங்க நீங்க. ஏன்னா நியூ ஓட்டர்ஸ்க்கு மாத்திரம் தான் பேசுறீங்க. முப்பது வயசு கீழே இருக்கிற மாதிரி தான் உங்களை தலையாட்டுவான். பிளாஸ்ட்ன்றீங்க, பாப்பான்றீங்க, நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலன்றீங்க. நான் சொல்றேன், உங்களை அடிக்கவே ஆரம்பிக்கல. திமுக மாத்திரம் தான் உங்களை வந்து ஃபர்ஸ்ட் இப்போ அடி அடிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. அது கூட நீங்க சொல்றீங்களே, இந்த விஜய் மேல ஏன் தொட்டேன் தொட்டேன்னு சொல்லி ஒரே அந்த ஜான், ஆமா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி எழுதி கொடுத்ததை கழுத்து அந்த இதுல பேசுவார் பாருங்க, அந்த பேரரசு படத்துல பேசுவாரு.
தொட்டா நீ கெட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதே போல கழுத்தை திருப்பிங்கிற பேசுறாரு, பிளாஸ்ட் பிளாஸ்ட் பிளாஸ்ட்ன்றாரு. அதெல்லாம் வந்து முப்பது வயசு மேல இருக்கிற ஒரு, ஆமா, முப்பது வயசுக்கு மேல இருக்கிற ஆட்கள் இவர் பேச்சை வந்து கேட்பானா?
பீஸ்ட் படத்துல பேசுற மாதிரியா?
நாட்டுல எவ்வளவு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது, மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க?
அதையும் தானே சரி பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு.
என்ன நீங்க சரி பண்ணுன்னு சொன்னீங்க, அங்க என்ன என்ன எதிர்பார்த்தாங்க மக்கள்?
அவர் வந்தா தானே சார் சரி பண்ண. இப்ப பாஜகவுமே ஆட்சிக்கு வந்தா தானே அதை செய்ய முடியும்.
எங்க வர முடியாதுங்க. அவர் வந்து வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறிய கிடையாதுங்க.
ம்
இன்றைக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கீழே விழுந்தார், எழுந்து விட்டார். அவராச்சு ஓப்பனா எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி அவர் அவர் வந்து ஒரு கிரவுண்ட் லெவல்ல வந்து அரசியல் விக விகத்த வகுக்குவராய் இருந்தாலும் சரி, கிரவுண்ட் லெவல்ல கீழே இருந்து கிரவுண்ட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இப்ப வந்துடுச்சு. அவர் ஆயிரம் ரூபாய் கேட்கிறாரு, ஆனா அரசியல்ல போய் தோத்துறேன்னு சொல்லி போய் ஒழிச்சிக்கல. அதை கூட இந்த விஜய் செய்ய மாட்டார். தோத்துட்டா திரும்பி படம் நடிக்க போயிடுவாரு. ஆனா இவன் கட்சிக்காரன் எல்லாம் என்ன பண்ணுவானுங்க, தற்கூரின்னு யார் சொன்னதுங்க உங்களை? ஒரு தலைவன் போய் அங்க அந்த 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 வார்த்தையை பேசலாமா? தற்கூரின் மாதிரி எடப்பாடி உங்களுக்கு தற்கூ தற்கூரினாரா? மு க ஸ்டாலின் உங்களுக்கு தற்கூரினாரா? இல்ல உதயநிதி தற்கூரினாரா?
அவர் திமுகவை தானே சார் சொல்றாரு.
எங்க தற்கூரின்னு யார் சொன்னது?
திமுக தரப்பு தான் சொல்றாங்க.
யாரு?
ஏன் ரகுபதி கூட நேற்று சொல்லியிருந்தாரு.
ஒரே ஒரு அமைச்சர் எங்க திமுகவுடைய ஐடி விங் தான் உங்களை வந்து தற்கூரின்னு சொல்லி உங்களை வந்து மைண்டை வந்து எப்படின்னு சொல்றாங்களா, டைவர்ட் பண்றாங்க. ஒரு ஐடி விங் கதையை போய் நீ மேடையில பேசலாமா? ஒரு தலைவன் உனக்கு IT wing இல்லையா? IT wing பேசுற கதையை ஒரு தலைவன் போய் மேடையில பேசுற. அப்ப பாருங்க, காஞ்சிபுரத்தினுடைய இஷ்யூ மாத்திரம் நீங்க பேசுறீங்க, உங்களால வந்து பர்மிஷன் கொடுக்க முடியல. திருநெல்வேலியில என்ன கதை நடக்கு கதை கதை நடக்குது, தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி கெட்டு கெட்டு இருக்கிறது. ஒரு ஆம் தலித்த ஓட்டு எடுக்குன்னா ஆம்ஸ்ட்ராங் கதையை பேசு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கதையை பேசினா தலித்துகள் எல்லாம் உன் பக்கம் வருவாங்களே. ஒரு அரசியல் புத்தி உங்களுக்கு இல்லையே விஜய் அவர்களுக்கு. யார் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து? உண்மைதானே அது? அப்போ தற்கூரின்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க? தற்கூரி கதையை யார் பேசணும்? ஆதவ அர்ஜுனா பேசிருக்கணும்.
அப்படின்னா விஜய் உண்மையாலுமே தற்கொலை தான் சொல்றீங்களா?
அவர் நான் தற்கூரி நான் சொல்லவில்லை, எந்த தலைவரும் அவரை தற்கூரி என்று சொல்லி எந்த மேடையிலும் சொல்லவில்லை. எல்லாரும் அரசியலுக்கு வரலாம்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. திமுகவுடைய IT wing அப்படி அவரை அவருடைய கட்சியுடைய தொண்டர்களை தற்கூரி என்று சொல்லி இவர்கள் வந்து ட்வீட் போட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை போயிட்டு ஒரு மேடையில பேசுறீங்களே, அவர் பேசின ஒரே ஒரு சொல்லு சொல்லு கூட சொந்த சொல்லு கிடையாது. எம்ஜிஆர் பட டைலாக் எடுத்து நான் குறி குறி வச்சா தப்பா, அது தப்பா தப்பா நான் குறி வைக்க மாட்டேன், இதெல்லாம் போய் பேசுவாங்களா? காஞ்சிபுரத்தில் சுத்தி சுத்தி வட்டாரத்துல எழிலரசன் என்ற ஒரு எம்எல்ஏ என்ன ஊழல் செய்யறான் அந்த அப்டேட்டடு, அங்க இருக்கிற சுந்தர் என்ற ஒன்றிய செயலாளர் எம்எல்ஏ என்ன என்ன ஊழல் செய்யறான் அந்த அப்டேட்டடு, அங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு எவ்வளவு ஊழல் செய்திருக்கிறாங்க, அந்த அப்டேட்டடு. காஞ்சிபுரம் போயிருக்கிற இன்னைக்கு எடப்பாடியை பார்த்து கத்துக்கின்றேன், இல்ல நயினார் நாகேந்திரன் பார்த்து கத்துக்கின்றேன். உனக்கு அரசியல் யுக்தியே கிடையாது. உன்னை கவு கவுக்குறதுக்கோசம் இன்னைக்கு வந்து கூட இருக்கிற அந்த அஞ்சு கட்சி ஆதவர்ஜுனா உள்ள இருக்கிறான், நிர்மல்குமார் பிஜேபி, எங்க பிஜேபில இருந்து போனவன் போனவன் உன் கூட இருக்கிற ஒருத்தன் கூட பூஸ்லியா அந்த மாத்திரம் தான் அந்த ஆளும் பாண்டிச்சேரி சாராய வியாபாரி, அந்த ஆளுக்கும் அறிவு கிடையாது. ஆகவே உனக்கு உங்களுக்கும் அறிவு கிடையாது. பனையூரை விட்டு நீங்கள் நீங்கள் எப்படின்னா உங்களை வெளியே வர சொன்னாங்க, வெளியே வந்தீங்க, பாதம் கீழே படல, அவ்வளவுதான். நீங்க சுத்தி கொண்டே இருக்கிறீங்க. முதல்ல போய் ஆலமரத்துல உட்காருங்க, ஒரு சபையை கூட்டுங்க, மக்களை சந்திங்க, கிரவுண்ட்ல இருங்க. அங்க அங்க போய் உட்காந்துங்கன்னு நீங்க பாட்டுன்னு எழுதி கொடுத்ததை பிளாஸ்ட்ன்றீங்க. நீங்க பிளாஸ்ட் அவ்வளவுதான். பிளாஸ்ட் பிளாஸ்ட் நீங்க பாத்தீங்களா, பிளாஸ்ட் முடிஞ்சிடுச்சு.
விஜய் தான் பிளாஸ்ட் ஆவார்னு சொல்றீங்களா?
ஆமா எங்க அதாவது முதல்ல நீங்க ஜனநாயக படத்து டிக்கெட் டிக்கெட்டை வந்து கம்மி பண்ணுங்க. இன்னைக்கு எல்லாம் பிளாக்ல வாங்கி ப படம் பார்க்க போறாங்க பாரு. அது அதை வந்து நீங்க வந்து நீங்க எல்லாம் வந்து எப்படி வந்து ஊழலை ஒழிக்க போறீங்க, எப்படி கட்டமைப்பை நீங்க வந்து தமிழகத்தில் கட்டு கட்டமைக்க போறீங்க? ஆகவே விஜய் அவர்களும் சரி, ஆஹ் உண்மையாக சொல்கிறேன், விஜய் அவர்களுக்கு இந்த காணொலி காட்சி மூலமா பிரசாந்த் கிஷோர் எப்படி மண்ணை கவினாரோ, ஏனென்றால் உங்களுக்கு நீங்கள் வந்து பாப்பா பாப்பான்னு பாட்டு பாடினீங்க பாருங்க, யாரை பார்த்து பாடினீங்கன்னு தெரியல, நீங்களே அரசியல் ஒரு பாப்பா, உங்களுக்கே நடக்க தெரியாது. ஆகவே ஒரு பெரிய கட்சியோடு கூட கைகோர்த்து கொண்டு நடக்க முதல்ல கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் மண்ணை கவ்வி பீகாரிலே எப்படி பணம் போனது என்று சொல்லி ஆயிரம் ரூபாய் பிரசாந்த் கிஷோர் கேட்கிறாரோ அப்படிதான் நீங்களும் கேட்பீங்க.